ஏன் கவிதா அப்படி பண்ணா, daddy you doesn't know this guys are behaviour அப்படின்னு சொல்கிறா. நான் இந்த ஒரு மாதம் பட்ட கஷ்டம் எங்களை மாதிரி தான் தெரியும் உங்கள் வீட்டில் அப்படின்னு. நான் இந்த வீட்டில் இருக்கிற நேரமெல்லாம் ஹெல் மாதிரி இருக்குன்னு நீங்கள் சொ உனக்காக தான் நான் தான் சொன்னேன். அதனால என் பொண்ணு அமைதியாக இருந்தோம். அப்போ தான் சொன்னா. அன்றைக்கி நைட்டு என் பொண்ணு ஒம்பதரை மணி பத்து மணிக்கு வந்து சாரி வெரி சாரி, நான் எதனால சொன்னேன்னு தெரியலை, உங்களுக்கு தெரியாது இவங்களை பற்றி. நான் ஏன் வரட்டுங்க, இப்போ என்னங்க ஏ வந்தால் என்னங்க இப்போ? ஏ போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பப்ளிக் தானேங்க. ஏன் எங்கள் என் கேஸ் எடுக்க முடியாதுன்னு சொன்னவருக்கு நானுங்க ஏசி வெங்காயம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அரெஸ்ட் பண்ணால் பண்ணுங்க, எங்கள் வயிற்றுச்சலை ஏன் கொட்டிக்கிறீங்க? அன்னைக்கு ம ம மறுநாள் முப்பத்தோராம் தேதி காலையில் என் பொண்ணு அவரும் எங்கேயோ இப்போ புறப்படுறாங்க. திடீர்னு என் பொண்ணு பயங்கரமாக பிளாஸ்ட் ஆகிறா. ஏன்னா இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், ஏன்னா நான் தனி கொடுத்துட போகிறேன்னு சொல்லி நான் இப்போ சொல்கிறேன், கவிதா நான் வந்து உங்கள் தனி கொடுத்தனை வைக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கோம், இவ்வளோ ஜாமான்லாம் நான் வாங்கி கொடுக்குறோமே, ஏன் கவிதா எப்படி பண்ணேன்னா, daddy you doesn't know this guys are behaviour அப்படின்னு சொல்கிறா. உடனே ஏன் கவிதா இப்படிலாம் பேசுகிறாரு, வாங்க உள்ளே போய் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. போய் வெளியே புறப்பட்டுருக்கு. அப்போ சொல்கிறா, திரும்பி போய் கேட்டால் நான் நகை எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லி என்னை மாமியார் திட்டுறாங்க, நான் அந்த டூப்ளிகேட் நகை போட்டிருக்கேன், இப்படி நகையெல்லாம் நாங்கள் மெட்ராஸில் தான் இருக்குது, நான் இங்கே கொண்டுட்டே வர மாட்டேன், உங்களுக்கு உங்களை பற்றி தெரியாதுன்றாங்க. ஏன்னா ஏன் தெரியாது அப்படின்னு சொன்னால், இல்லை கவிதா நம்ம அதுதானே அப்படின்னு சொல்லி இதுக்கு தான் நான் கொடுத்தேன் கொண்டு வந்துடலன்னு. அதுக்கு அவன் மாமனார் சொல்கிறாரு, ஏன் நான் உன் நகையை நான் அடவா வச்சிட போகிறேன், நீ கொண்டு வந்தா என்னன்னு கேட்குறேன். எங்கள் முன்னாடி தான் கேட்டார். அப்போ என் பொண்ணு சொல்கிறா, நீங்கள் உங்கள் உங்களுக்கு தெரியாது, நான் அர்ஜுன் வந்திருக்காரு, அர்ஜுன் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட நிறையா கேள்வி கேட்க வேண்டியிருக்கு, நான் இந்த ஒரு மாதம் பட்ட கஷ்டம் எங்களை மாதிரி தான் தெரியும் உங்கள் வீட்டில் அப்படின்னு. ஆமாம், அந்த ஒரு மே மாதத்துலேயே அப்போ அர்ஜுன் வந்து அப்போ வீட்டுக்காரர் அவன் அங்கே இருக்கான். அதனால் அர்ஜுன் வரும்போது நான் வந்து எழுதி வச்சுருக்கேன், நான் வந்து உங்ககிட்ட அவனை வச்சுக்கிட்டு தான் நான் கேட்கணும், எழுதி வச்சுருக்கேன், நீங்கள் எப்படி நான் இந்த வீட்டில் இருக்கிற நேரமெல்லாம் ஹெல் மாதிரி இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டு சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு எங்கள் முன்னாடி தான் கேட்குறான். ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு புரியுது. அப்போ கூட நான் சமாதானப்படுத்துகிறேன், கவிதா பெரியவங்ககிட்ட அப்படி பேசாத, ஏன்னா நீ இருக்க போகிறது இன்னும் ஒன்பதாம் தேதி நீ வந்து தனி கொடுத்தன் தான் போக போகிறீங்க ஜபல்பூருக்கு, அப்புறம் எதுக்கு நீ பேசுகிற, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன் கல்யாணம் பண்ணி இது பண்ணி கொடுத்ததெல்லாம் உனக்காகத்தான் கேட்டிங்களா, உன்னை இது பண்ணுன்னு உனக்காகத்தான் நான் தான் சொன்னேன். அதனால என் பொண்ணு அமைதியாக இருந்தோம். அப்போ தான் சொன்னா. அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டில் தான் நாங்கள் தங்குறோம், நானே என் மிஸ்ஸஸும். அன்னைக்கு நைட்டு என் பொண்ணு ஒம்பதரை மணி பத்து மணிக்கு வந்து சாரி வெரி சாரி, நான் எதனால சொன்னேன்னு தெரியலை, ஆனால் எந்த எந்த காரணம் கொண்டு நான் என் நகை இங்கே கொண்டு வர மாட்டேன், உங்களுக்கு தெரியாது இவங்களை பற்றி, நான் நிறையா இது பண்ணிட்டேன், அது எப்படி சுமல் பண்ண என்ன பண்ணான்னு தெரியாது. ஏ முருகா, அவள் சொல்லிட்டு போயிட்டா. அவ நீ சாரி எல்லாம் கேட்க வேணாம் தங்க, எதா என்ன உங்கள் உங்கள் மாமனார் மாமியார் இதுதான் உன் வீடு, ஆயிரம் இருந்தாலும் ஒரு பெத்த அப்பாவாகவும் ஒரு நிலை நான் சொன்னேன். சரிங்கண்டாட்டு போயிட்டு அவங்க அம்மா அப்பா அவங்ககிட்டையும் போயிச்சிருக்கா. ஆனால் அது மறுநாள் இருபத் ஒன்றாந்தேதி நாங்கள் காலையில் எங்கள் ஊர் அங்கே ஒரு எனக்கு ஒரு மூணாறில் ஒரு வீடு இருக்குது, அங்கே போய்ட்டு நான் எங்கள் மிஸ்ஸஸும் ஒரு ஏ வரட்டுங்க இப்போ என்னங்க ஏ வந்தால் என்னங்க அப்போது? ஏ போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பப்ளிக் தானேங்க. ஏ எங்கள் என் கேஸ் எடுக்க முடியாதுன்னு சொன்னவருக்கு நானங்க ஏசி வெங்காயம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அரெஸ்ட் பண்ணால் பண்ணுங்க, எங்கள் வயித்தெரிச்சலை ஏன் கொட்டிக்கிறீங்க? ஆ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.